கவிதை ஓட்டை விழுந்த மனிதன். கவிதை ஓட்டை விழுந்த மனிதன். வறுமை கோட்டின் கீழ் வாழும் மனித இனம் எத்தனை எத்தனை. வயிற்றில் ஊட்டமின்றி வதங்கும் குழந்தைகள் எத்தனை எத்தனை. படுக்க இடமின்றி மழையிலும் வெயிலும் உறங்கும் மனிதர்கள் எத்தனை. வறுமையும் நோயும் வாட்டி வதங்கும் மனிதர்கள் எத்தனை. இது யாரின் தவறு? படைத்தவரா படைப்புக்களா? மனிதனை மனிதன் ஆளுகிறான், மற்றவனை அவன் அடக்கி ஒடுக்குகிறான். கடவுள் போட்ட சுயாதீன தெரிவின் சுதந்திரத்தை உடைத்தான், கீழ்ப்படிய மறுத்தான். பாவம் தொட்டது பலவீனப்பட்டது, ரொட்டிக்கல் போலானான். ஒவ்வொரு மனிதனும் ஓட்டையானான். மரணமும் துன்பமும் மனிதனுக்கு வந்தது. ஏழையும் பணக்காரனும் எண்பதை தாண்டினால் மண்ணுக்குள் போகிறான். மண்ணில் இருந்து எடுக்கப்பட்டான், அவன் மண்ணுக்கே திரும்புகிறான். மண்ணுக்கு ஏழையும் பணக்காரனும் தெரியாது. எந்த நொடி எந்த நேரம் எப்போது எந்த நாள் எப்படி வேண்டுமானாலும் மனிதனை மண் வாரிக்கொள்ளும். மனிதன் ரொட்டிக்கல்லானான், ஒவ்வொரு மனிதனும் ஓட்டையானான். நன்றி. இப்படிக்கு அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன். நீங்கள் விரும்பினால் இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் விரும்பினால் கவிதைகள் உங்களுக்கு வந்து சேரும். முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலை தென்னவன்.